அம்பானி வீட்டு கல்யாணத்தில் ரஜினி போட்ட குத்தாட்டத்தை பற்றி தான் எனக்கு பல பேர் விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. ரஜினி அம்பானி வீட்டில் இந்த மாதிரியெல்லாம் போய் டான்ஸ் ஆடி இருக்கக்கூடாது அப்படின்னு பல பேர் வந்து அவங்களுடைய கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உலக பணக்காரரும் இந்தியாவில் நம்பர் 1 பணக்காரருமான முகேஷ் அம்பானியுடைய இளைய மகனான அனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சன்ட்டுக்கும் ஜூலை 12ஆம் தேதி மும்பையில் இருக்கிற கன்வென்ஷன் சென்டரில் மேரேஜ் நடந்துச்சு. அதில் super star rajinikanth தன் குடும்பத்தோட போயிட்டு கலந்துக்கிட்டாரு. குடும்பத்தோட சேர்ந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு தனியாகவும் சில கிளிக்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து அனுமதிச்சாரு. அதை தொடர்ந்து ஒரு கிளாசிக் ஹிந்தி பாட்டுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth தன்னை மறந்து ஆனந்தமா டான்ஸ் ஆடினாரு. கூட வந்து அனில் கபூரும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு. அவ்வளவுதான் இந்த செய்தி அப்படியே தீயா பரவிச்சு. பாசிட்டிவா பாத்தீங்கன்னா எவ்வளவு சந்தோஷமா ரஜினி சார் வந்து டான்ஸ் ஆடுறாரு, பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு, தன்னை மறந்தவர் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, அவர் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு எல்லாம் வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கத்துல அவர் எப்பவுமே போயிட்டு பொக்கையை கொடுத்துட்டு கிளம்பிடுவாரு. நிறைய இடத்துல அவர் சாப்பிட்றது கூட இல்லை. ஆனா அம்பானி வீட்டுல போயிட்டு இந்த மாதிரி லோக்கலா குத்தாட்டம் போட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. முகேஷ் அம்பானி ரஜினிகாந்துடைய தீவிரமான ரசிகருங்க. சில காலத்துக்கு முன்னாடி கூட முகேஷ் அம்பானியுடைய மனைவி நீதா அம்பானி மும்பையில வந்து ஒரு கலாச்சார மையத்தை வந்து தொடங்கினாங்க. அந்த தொடக்க விழாக்கு உலகம் முழுவதிலிருந்தும் பல விஐபிகளை வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. ஆனா தென்னிந்தியிலிருந்து அழைக்கப்பட்ட ஒரே பிரபலம்னா அது super star rajinikanth மட்டும்தான். அந்த விழால ரஜினிக்கு 4வது வரிசையில தான் வந்து சீட் வந்து கொடுத்திருந்தாங்க. நிறைய பேர் ரஜினியை பாருங்க 4வது வரிசையில போயிட்டு உட்கார வச்சுட்டாங்க, அவருக்கான மரியாதையே அங்க இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. 4வது வரிசையில ரஜினி உட்கார்ந்து இருந்த சீட்டுக்கு பக்கத்துல ஒரு சீட்டு காலியா இருந்துச்சு. அந்த இருக்கையில வந்து உட்கார்ந்தது யார் தெரியுமா? முகேஷ் அம்பானிங்க. அந்த அளவுக்கு முகேஷ் அம்பானி ரஜினி சாரை வந்து மதிக்கிறவர். இந்த ஃபங்க்ஷனுக்கு தான் அட்லி, பிரியா அட்லி, சூர்யா, ஜோதிகா, நயன்தாராலாம் வந்து வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி அம்பானி வீட்டில் நடந்த எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் தென்னிந்தியாவிலிருந்து கலந்துக்கிற ஒரே ஆள் அப்படின்னா அது super star rajinikanth மட்டும்தான். அது அவருடைய வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி அவர் அந்த அளவுக்கு நேசிக்கிற ஒரு மனிதரான முகேஷ் அம்பானியுடைய ஃபேமிலி மேரேஜ் அப்படின்றதுனால அவர் அங்க கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவருடைய வீடாவே நினைச்சு அவர் வந்து ஆட்டம் போட்டிருக்காருங்க. இதுல என்ன தப்பு? பாசிட்டிவா பார்த்தா பாசிட்டிவ், நெகட்டிவா பார்க்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால நெகட்டிவ் விஷயம்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எப்பவுமே பாசிட்டிவா மட்டும் பார்ப்போம். இப்போ ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புறேன். இந்த மாதிரியான பதிவுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.